ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா collar nighty கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறோம். காலர்னால் உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து சைனீஸ் கலர் மாதிரி ஆஃப் கலர் மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாலாம் ரொம்ப க்ளோஸெல்லாம் ஆகாது. ஃபுல் கலர்னால் உங்களுக்கு இது வரைக்கும் வரும். இது ஆஃப் கலர் தான், ஓகேவா? இந்த nighty பொறுத்த வரைக்கும் ஜிப் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன் வந்துருக்கு. லைட் கிரே வித் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கிரே ஷேடு மாதிரி தெரியும். பிளாக் ஷேடு இது வந்து நல்லா டார்க் பிளாக்கு, அது ரொம்ப டார்க் கிடையாது, டல் பிளாக் மாதிரி தான் வரும். டிசைன் வந்து உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா தெரியுதா? அந்த இடத்துல வந்து டிசைன்ஸ் வந்து இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன் வந்து டாட் டாட் அந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து டிசைன் இருக்குது. ஸோ இது வந்து பிளைன் கிடையாது. பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு பிளைன் மாதிரி தெரியும், பிளைன் கிடையாது. அண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைன்ஸ் இந்த மாதிரி தான் வரும், ஓகேவா? Light and dark colour combination வரும். அதாவது பிளாக் கலர் லைக் பண்ணுறவங்க இந்த nighty சூஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ரொம்பவே செட் ஆகும். சில பேர் பிளாக் கலர் லைக் பண்ணுவீங்க. அண்டு ஸ்ட்ரைட் பேக்கெட். அது மட்டும் இல்லாமல் ஓவர்லக் வந்து இந்த nighty பொறுத்த வரைக்கும் ஓவர்லக் இருக்குது, ஓகேவா? தெரியும் நினைக்கிறேன், ஓவர்லக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நைட்டியோட ரேட் பார்த்திங்கன்னா என்ன ரேட்டாக இருக்குன்னா, அதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 310. ஒரு நைட்டியோட விலை 310. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிங்கிள் நைட்டியோட வாங்கிக்கலாம். சிங்கிள் நைட்டியோட விலை 310 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ். ஒரு nighty நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிங்கன்னா 50 ருபீஸ் பே பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா இந்தியா போஸ்ட் சர்வீஸ் தான். அதாவது இந்தியா போஸ்ட் சர்வீஸ்னால் போஸ்ட் ஆஃபீஸ், தபால் போஸ்ட் மூலம் தான் நம்ம அனுப்புவோம். ஸோ அதாவது ரெஜிஸ்டர்ட் பார்சல் போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் தான் சென்ட் பண்ணுவோம். ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஓகேவா? ஸோ அக்கௌண்ட் நம்பர் பே பண்ணிட்டீங்கன்னா இந்த nighty நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது நம்ம ஷாப் இந்த கிளாத் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2, 3, 4 எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம 10 வரைக்கும் ஒரே பேக்கிங்காக பண்ண முடியும். அதாவது 10 பேக்கிங்னா இப்போ 5 பேக்கிங்கிலிருந்து நம்ம உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டும் வந்துடும். டிஸ்கவுண்ட் பார்த்திங்கன்னா 5 ஒட்டுக்கு இருக்கிறப்ப உங்களுக்கு 100 ரூபா டிஸ்கவுண்ட் வந்துடும். ஷிப்பிங் சார்ஜ் எப்பவும் போல் ஆஷுவல் தான். இப்போ ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா வெயிட்டு பொறுத்து தான், பார்சல் வெயிட்டு பொறுத்து. இப்போ சிங்கிள்னால் ஒரு ரேட்டு, 2னா 3னா 4 அப்படி வெயிட் வந்து 10 10 ரூபா ஏறிட்டே போகும், ஓகேவா? இப்போ 5க்கு வந்து 100 ருபீஸ். அந்த மாதிரி 10 பேக்கிங்கிறப்ப 140க்கு மேலே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து 10 பேக்கிங் வரைக்கும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ண முடியும், ஓகேவா? அதுதான் வந்து இந்த வீடியோ நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஒரே பேக்கிங் எடுக்கிறப்ப உங்களுக்கு 5க்கு மேலே எடுக்கிறப்ப டிஸ்கவுண்ட் வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரீட்டைல் ஷாப் தான், ஓகேவா? ஹோல்சேல் கிடையாது. அதனால் ரீட்டைல்னால் மட்டும் நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9486047536 இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. Okay, thank you.